நம்மளோட சோப்பாயில் தயாரிக்கிற ரா மெட்டீரியல் வாங்கிட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் அது வந்து ஷார்ட்ஸில் போடுங்க எப்படி தயாரிக்கிறதுன்னு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான். தண்ணி வந்து உப்பு தண்ணி, குளோரின் போட்ட தண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆர்ஓ வாட்ரு, can water, அப்படி இல்லைன்னா கிணத்து தண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் பவுலில் ஊற்றிட்டு 1ஆம் நம்பர் பொடி கல்கண்டு மாதிரி இருக்கும், அதை வந்து போட்டுட்டு ஒரு 30 செகண்ட் இது போல் கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 2 லிட்டர் தண்ணி வந்து நீங்கள் அளந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கூட 2ஆம் நம்பர் பாட்டிலில் இருக்கிற இந்த லிக்விடை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது போல் பிளாஸ்டிக் பைப்புக்கு எது எடுத்துக்கோங்க. 2ஆம் நம்பர் பொடி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 3ஆம் நம்பர் பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 3ஆம் நம்பர் பொடியை போட்டதுக்கப்புறம் 1 லிட்டர் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்து 4ஆம் நம்பர்னு கொடுத்துருக்கிற அந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 4ஆம் நம்பர் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணதையும் அடுத்து 2 சின்ன சின்ன பாட்டில்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அந்த 2 பாட்டிலையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா சோப்பாயில் லிக்விட் வீட்லேயே நம்ம 5.5 லிட்டர்லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் ரெடி பண்ணிக்கலாங்க. துணி துவைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு, வண்டி வாகனமெல்லாம் கழுவுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த லிக்விட் வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 லிட்டர் தயாரிக்கிறதுக்கு 50 ரூபா தான் உங்களுக்கு செலவே ஆகுங்க. ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இவ்வளோ அழுக்கான இந்த ஊறுகாய் பாட்டிலை நம்மளோட லிக்விட் ஊற்றி க்ளீன் பண்ணதையும் கையே வைக்காமல் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருக்குதுன்னு பாருங்கள்.